நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் மேடை பேச்சாளராக ஆவதற்கான ஜோதிட அமைப்புகள் என்னென்ன, பேச்சிலேயே காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதை ஒரு வேண்டுகோளாக உங்கள் அனைவரிடமும் வைக்கின்றோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒருவரின் பேச்சு எப்படி இருக்கும் என்பதை இரண்டாம் இடத்தை கொண்டும் இரண்டாம் அதிபதியை கொண்டும் இரண்டாம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகத்தை வைத்தே முடிவு செய்து கொள்ள வேண்டும். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கின்றதோ, இரண்டாம் இடத்துல என்ன கிரகம் பார்வை செய்கின்றதோ அதை பொறுத்தே ஒருவரின் பேச்சு அமையும். பொதுவாக இரண்டாம் இடத்துல சுபகிரகங்களாகிய குரு, சுக்கிரன், புதன், பௌர்ணமி, சந்திரன் இருப்பது நல்லது. சூரியன் இருப்பதும் பேச்சை பொறுத்த வரைக்கும் நல்லது. சனி, செவ்வாய், ராகு, கேது இருப்பது நல்லதல்ல. இரண்டாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையாம கேந்திர திரிகோணங்கள்ல நின்று சுப ஆதிபத்தியம் பெற்ற குருவோட தொடர்பு, சேர்க்கை, பார்வை போன்றவை இருப்பது ஜாதகரை மிகச்சிறந்த பேச்சாளராக திகழ வைக்கும். ஒவ்வொரு கிரகமும் இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது எவ்வாறு பேச்சு அமையும் அப்படிங்கிறத ஒரு சுருக்கமாக பார்த்து விடலாம். இரண்டாம் இடத்தோடு சுக்கிரன் தொடர்பு கொள்ளும் பொழுது இனிக்க இனிக்க பேசக்கூடிய நபராக இருப்பார். அவர் அவருடைய காரியத்துல கண்ணும் கருத்துமாக இருப்பார். அவருடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதிலேயே குறியாக இருப்பார். பேசியே காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். அடுத்தவரை கவரும் விதத்துல, கவுக்கும் விதத்துல பேசக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு காணப்படும். புதன் இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது ரசிக்கும்படியான பேச்சு, மொழி புலமையுடன் பேசக்கூடிய அமைப்பு, சிலேடையாக பேசுவது, டைமிங் சென்ஸோடு பேசுவது, சரளமாக பேசுவது, அறிவார்ந்த ஆழ்ந்த கருத்துக்களோடு பேசக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்தி தருவார். குரு இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது நீதி நெறியுடன் பேசுவது, நேர்மையாக பேசுவது, உண்மையாக பேசுவது, ஆன்மீக கருத்துக்களுடன் பேசுவது, அறிவுரை கூறுவது, அடுத்தவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பது, கலகலவென பேசுவது போன்ற அமைப்புகளை தருவார். செவ்வாய் இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது ஆவேசமாக பேசுவது, உணர்ச்சி வசப்பட்ட பேசுவது, யோசிக்காமல் பேசுவது, உண்மையை பேசுகிறேன் என்று அடுத்தவரை புண்படுத்தும்படி பேசக்கூடிய அமைப்புகள், நாசுக்காக எதையும் பேச தெரியாமல் பேச்சிலேயே வம்பை விலைக்கு வாங்கக்கூடிய அமைப்புகள் ஜாதகத்துல ஜாதகருக்கு இருக்கும். அதிகாரமிக்க பேச்சாக இருக்கும். சூரியன் இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது வெளிப்படையான பேச்சு, அதிகார துணிமிக்க பேச்சு, தன்னை உயர்வாக பேசக்கூடிய பேச்சு, அரசியல்ல மிகச்சிறந்த பேச்சாளராக ஆவது, பொது ஜன ஈர்ப்புடன் நடந்து கொள்வது, ஜன ஈர்ப்பு ஜன வசியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தருவார். சந்திரனும் பொது ஜன ஈர்ப்போடு பேசக்கூடிய அமைப்புகளை தருவார். கவித்துவமாக பேசுவது, ரொமான்டிக்காக பேசக்கூடிய அமைப்புகள் எல்லாத்தையும் தருவார். சனி இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது வளவளவென பேசுவது, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது, உண்மைக்கு புறம்பாக பேசுவது, தந்திரமாக பேசுவது, ரகசியங்களோடு பேசுவது, கோல் மூட்டுவது, பொய் சொல்வது, அடுத்தவர்களுக்கு எரிச்சல் ஊட்டும் விதமாக பேசுவது, சொல்ல வந்த காரியத்தை விட்டுட்டு மற்ற விஷயங்களெல்லாம் சம்பந்தம் இல்லாம பேசக்கூடிய அமைப்புகளை தருவார்.
ராகு இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது கன்னிங்காக பேசக்கூடிய அமைப்பு, எதையும் மிகைப்படுத்தி பேசுவது, முடியாததையும் முடியும் என பேசுவது, சுருக்கென பேசக்கூடிய, சுருக்கென தைக்கக்கூடிய பேசக்கூடிய அமைப்புகள், அடுத்தவர்களுக்கு சுருக்கென பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடிய அமைப்புகள் இருக்கும். கெட்ட வார்த்தைகளும் மிகச் சரளமாக பேசக்கூடிய அமைப்புகளை ராகு தருவார். கேதுவும் கெட்ட வார்த்தைகளை மிகச் சரளமாக பேசக்கூடிய அமைப்புகளை தருவார். ஆனால் பேச்சு வாக்கு பலிதத்தை உண்டாக்குவார். குருவும் வாக்கு பலிதத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது தத்துவார்த்தமாக பேசக்கூடிய அமைப்புகள், ஆழ்ந்த கருத்துக்களோடு ஆழமான கருத்துக்களோடு பேசக்கூடிய அமைப்புகள், சுருங்க சொல்லி விளங்க விளங்க வைப்பது, அளந்து அளந்து பேசுவது, அதாவது ஒன்னு ரெண்டு வார்த்தை வார்த்தைகளை பேசி பலவித அர்த்தங்களோடு பேசக்கூடிய அமைப்புகளை கேது தருவார். இதோடு பேச்சு திறமை என்று எடுக்கும் பொழுது புதனின் வலுவையும் பார்க்க வேண்டும். மேடை பேச்சாளருக்கு புதன் மிக மிக முக்கியமான கிரகமாகும். புதன் வலுக்கும் பொழுது அவர் மிகச்சிறந்த பேச்சாளராக, பன்மொழி புலமையுள்ள ஜாதகராக நபராக ஜாதகர் விளங்குவார். பேச்சாளர் மேடை பேச்சு அப்படின்னு எடுக்கும் பொழுது இரண்டாம் வீடு பேச்சை குறிக்கக்கூடிய வீடு, ஐந்தாம் வீடு சிந்தனையை குறிக்கக்கூடிய வீடு, ஒன்பதாம் வீடு ஜனவசியமான பேச்சுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஆக இந்த இரண்டு அஞ்சு ஒன்பதாம் எல்லாம் வலுத்திருக்கக்கூடிய அமைப்புகள்ல ஜாதகர் மிகச்சிறந்த பேச்சாளராக இருப்பார். சந்திரன் புதன் இணைவு இணைவு பெறுவது, தொடர்பு பெறுவது, ஜாதகர் ஓமையோடு பேசக்கூடிய அமைப்பு, எதுகை மோனையோடு பேசக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான ஆற்றல்கள் எல்லாம் ஜாதகருக்கு ஏற்படுத்தி தருவார். இரண்டாம் அதிபதியை போலவே ஒரு ஜாதகர் ஒருத்தர் எப்படி பேசுவார்னு எடுத்துக்கிட்டா அவர் இரண்டாம் அதிபதியை போல பேசுவார், அல்லது இரண்டாம் இடத்துல அந்த கிரகம் எதுவுமே இல்லைன்னா இரண்டாம் அதிபதியை போல பேசுவார். இரண்டாம் இடத்துல கிரகங்கள் நின்னுச்சுன்னு சொன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் தன்மையில பேசுவார். ரெண்டு மூணு கிரகங்கள் இரண்டாம் இடத்துல நிக்குது சார், அப்ப என்ன சார் பண்றதுன்னா எந்த கிரகம் அதிக பாகையை பெற்று நிற்கின்றதோ அந்த கிரகத்தின் தன்மையில பேசுவார். சப்போஸ் இரண்டாம் வீட்டுல ராகு கேதுக்களோட இணைந்து ரெண்டு மூணு கிரகம் இருந்ததுன்னு சொன்னா ராகு கேதுக்கள் தான் இருக்கும் கிரகத்தின் அதிபதியை போலவும் தன்னோடு இணைந்த கிரகத்தின் அதிபதியை போலவும் ஜாதகரின் பேச்சு அமைவதற்கான அமைப்புகளை ஏற்படுத்தி தருவார். ஏன் இன்னைக்கு பேச்சு மேடை பேச்சாளர்கள் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பை பார்த்தோம்னா இதற்கு அடுத்தாப்புல நாம அறிஞர் அண்ணா, பேச்சுக்கே பேர் போன அறிஞர் அண்ணா அவர்களது ஜாதகத்தை விளக்கமாக பார்க்க போகின்றோம். அதற்கு ஒரு முன்னோட்டமாக இன்றைய பதிவுல மேடை பேச்சாளருக்கான அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்லது பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.